தேனி அருகே வீரபாண்டி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணாக்கர்களுக்கான ஒரு வார கால அறிமுக பயிற்சி திட்டம் நான்காம் தேதி மாலை இரண்டு மணி முதல் ஐந்து மணி வரை கல்லூரி வளாகத்தில் நடந்தது. தேனி அருகே வீரபாண்டியில் உள்ள அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வளாகத்தில் முதலாம் ஆண்டு மாணாக்கர்களுக்கு ஒரு வார கால அறிமுக பயிற்சி கூட்டம் நடைபெற்றது. தமிழ்துறை தலைவர் ஸ்டாலின் நிகழ்வில் வரவேற்புரையாற்ற முதல்வர் பொறுப்பு வகிக்கும் உமாதேவி தலைமை ஏற்று தலைமையுரையாற்றினார். இந்த நிகழ்வில் இரண்டாம், மூன்றாம் மற்றும் சீனியர் மாணவர்கள் முதலாம் ஆண்டு மாணாக்கர்களை வரவேற்றனர். மேலும் கல்லூரி குறித்து எடுத்துரைத்தனர். இந்த நிகழ்வில் நிறைவாக பொருளியல் துறை தலைவர் ஜெகதீஸ்வரன் நன்றி கூற முதலாம் ஆண்டு மாணாக்கர்கள், அவர்களது பெற்றோர்கள் மற்றும் இரண்டாம், மூன்றாம் ஆண்டு மற்றும் சீனியர் மாணவர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.